பெண்களின் வாழ்வை சீரழிக்கும் திருமண பந்தம். திருமணமான நாளன்றே ரேகாவுக்கு நிம்மதி போயிருந்தது. பெற்றோர் பார்த்து வைத்த திருமணம் என்பதால் கணவன் சரண் தன்னை அழகாக பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையுடன் அவள் வந்திருந்தாள். ஆனால் எல்லாம் ஒரே நாளிலே முடிந்துவிட்டது என்ற போது அவளின் எதிர்பார்ப்புகள் எல்லாம் தவிடு பொடியாகியிருந்தன. முதலிரவில் மதுப்பாட்டிலுடன் அவன் இருப்பது தெரியாமல் ஆயிரம் ஆசைகளுடன் கையில் பாற்செம்புடன் உள்ளே சென்றவள் அவனின் கையில் இருந்த பாட்டிலை கண்டு அதிர்ந்தாள். அவளை பார்த்த சரணும் ஒரே மடக்கு குடித்துவிட்டு பாட்டிலை அருகில் இருந்த மேஜை மீது வைத்தான். வா ரேகா, இதென்ன பாலா? சரி மேசையில் வச்சுட்டு வா. மது பாட்டிலை பார்த்தே நொறுங்கி போயிருந்த ரேகாவுக்கு அவனின் வார்த்தைகள் கோபத்தை வரவழைத்தன. ஆனாலும் அடக்கி கொண்டு பாற்செம்பை மேசையில் வைத்தாள். பின்னர் பயத்தில் கால்கள் நடுங்க அவனின் அருகில் வந்து அமர்ந்தாள். பக்கத்தில் வந்து அமர்ந்தவளை திரும்பி பார்த்து ரேகா என்று சரண் அழைத்தபோது அவனின் வாயிலிருந்து வந்த துர்நாற்ற நெடி ரேகாவுக்கு குமட்டி கொண்டு வந்தது. அதனால் உடனே எழுந்து வெளியே ஓடினாள். பூட்டியிருந்த கதவை அவள் திறக்க முற்பட்ட சமயத்தில் அங்கு வந்த சரண் அவளின் இடுப்பை வளைத்து பிடித்து அவனின் பின் கழுத்துக்குள் புதைத்தான். அவனின் பிடியில் சிக்கிக் கொண்ட ரேகா அவன் கணவனாகி போனதால் கத்த முடியாமல் விடுங்க என்னை என்று கோபத்துடன் சொன்னாள். எப்படி விடுறது ரேகா, இன்னைக்கு நம்மளுக்கு முதலிரவு, அது முடியாம எப்படி உன்னை விடுறது, வா கட்டிலுக்கு சொல்லியவாறே அவளை தள்ளி கொண்டு கட்டிலை நோக்கி நகர முற்பட்டான் சரண். ஏற்கனவே குமட்டி கொண்டிருந்த மதுவின் நாற்றம் ரேகாவுக்கு வாந்தியை கொண்டு வர அவனிடமிருந்து தப்ப வேண்டும் என எண்ணியபடி திரும்பி அவனின் முகத்தில் வாந்தி எடுத்தாள். அவள் எடுத்த வாந்தி சரணின் முகத்தில் விழுந்ததால் ஒரு கணம் தடுமாறியவன் ரேகாவை பிடித்திருந்த கையை தளர்த்தினான். இதுதான் சந்தர்ப்பம் என எண்ணிய ரேகா அங்கிருந்து வேகமாக ஓடி கதவை திறந்து வெளியேறினாள். மகன் முதலிரவு அறைக்கு சென்றதிலிருந்து அடுத்த வருடம் பேரனை பார்க்கப் போகிறேன் என எண்ணியிருந்த சரணின் தாயாருக்கு ரேகா ஓடி வந்தது அதிர்ச்சியை கொடுத்தது. என்ன பிள்ளை, என்னாச்சு? கேள்வி கேட்ட மாமியாரை எரித்து விடுவது போல் பார்த்த ரேகா எதுவும் பேசாது குளியல் அறை சென்று வாய் கொப்பளித்து விட்டு வந்தாள். அதற்குள் வரவேற்பு அறையில் மகனை உட்கார வைத்து வாந்தியை துணியால் துடைத்து கொண்டிருந்தாள் செல்வி. சற்று நேரத்தில் குளியல் அறையிலிருந்து வந்து சேலை தலைப்பால் வாயை துடைத்து கொண்டபடி நின்ற ரேகாவை பார்த்த செல்வி அவளின் மேல் சீறி பாய்ந்தாள். என்னடி நீ புருஷன் என்று பார்க்காமல் அவன் மேல் வாந்தி எடுத்திருக்க, இதுதான் உன்னை வீட்டில் சொல்லி கொடுத்ததோ? இதுதான் புருஷனை மதிக்கிற லட்சணமோ? ஏதோ நல்ல பிள்ளை என்று சொன்னாங்க, அதை நம்பி என் பிள்ளையை கட்டி கொடுத்துட்டேன். ச்சே, இப்படி கேவலமாக இருப்பா என்று இப்போதான் தெரியுது.
வீட்டு வளர்ப்பை பற்றி செல்வி பேசியது ரேகாவின் கோபத்தை இன்னும் அதிகரிக்கச் செய்தது. தனது மகளின் பிழையை சொல்லாமல் தன்மேல் குறை கண்டுபிடித்த செல்விக்கு பதில் சொன்னாள் ரேகா. இங்கே பாருங்க, உங்க மகன் குடிகாரன் என்று எனக்கு சொன்னீங்களா யாராவது? முதலிரவில் குடிப்பாங்களா? குடிக்க மாட்டான் என்று தான் எனக்கு சொன்னாங்க. ஆனா இவங்க குடிச்சு கொண்டு கிடக்குறாங்க. ஓஹோ, நாங்க புரோக்கர்கிட்ட தம்பி குடிப்பான் என்று தானே சொல்ல சொன்னோம். உனக்கு அவன் சொல்லாதது எங்களுக்கு தெரியாது. இப்ப என்ன குடிதானே, ஊர்ல எவன் குடிக்கல? செல்வி சொல்ல சொல்ல ரேகா உடைந்து போய் அழ ஆரம்பித்தாள். தன்னை எல்லாரும் நன்றாக ஏமாற்றி இருப்பது அவளுக்கு புரிந்தது. தனது வாழ்க்கை ஒரே நாளிலே சீரழிந்து போய்விட்டதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியாது இருந்தது. அப்போது அவளின் அருகில் வந்த மாமியார், சரி சரி, ஏதோ தெரியாம நடந்துடுச்சு, ஏதோ நான் சமாளிச்சு போ, போக போக உனக்கு பழகிடும். ஆரம்பத்தில் இப்படித்தான் இருக்கும். நீ தான் அவனை திருத்தணும். சரி உள்ளே போ, அவனை அனுப்பி வைக்கிறேன். மாமியாரின் ஆறுதல் வார்த்தைகளில் அனுசரித்து போக வேண்டும் என்ற பொருளும் உள்ளடங்கியிருந்ததை உணர்ந்த ரேகா வெடித்தாள். இப்பவே முழு குடிகாரனாக இருக்கிற இவனை திருத்த முடியுமா? இதெல்லாம் எனக்கு சரி வராது. நான் அம்மா வீட்டுக்கு போறேன். அதுவரை அமைதியாக இருந்த சரண் எழுந்து வந்து ரேகாவின் கன்னத்தில் ஓர் அறையை விட்டு அவளை தள்ளிவிட்டான். அதனால் அவனின் தள்ளலில் சற்று தள்ளி போய் கீழே விழுந்தாள் ரேகா. அப்போது அவளின் அருகில் வந்த சரண், என்னடி புருஷனை அவன் இவன் என்கிறாய்? மரியாதை தெரியாத நீ எனக்கு வேண்டாம், போடி வெளியிலே சொல்லியவாறே கீழே விழுந்து கிடந்தவளின் தொடையில் ஒரு மிதி மிதித்தவன் தனது அறையை நோக்கி நடந்தான். ஏற்கனவே கீழே விழுந்த வலி, அதன் பின் அவன் கன்னத்தில் அடித்த வலியும் தொடையில் மிதித்ததால் ஏற்பட்ட வலியும் ரேகாவை கதறி அழ வைத்திருந்தது. அதுவரை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த நல்ல மனம் படைத்த ரேகாவின் மாமனார் அவளின் அருகில் வந்து அவளின் கையை பிடித்து தூக்கி நிறுத்தினார். பிள்ளை, உனக்கு இவன் சரிப்பட மாட்டான். இவன் மொடா குடியன். ஏதோ கல்யாணமானா திருந்துவான் என்றுதான் நானும் எதிர்பார்த்தேன். ஆனா இவன் திருந்த மாட்டான். உன்னால இவனை திருத்தவும் முடியாது. நீ வா, நான் கொண்டு போய் உன் வீட்டில் விடுறேன். அந்த வீட்லேயும் ஒரு நல்ல உள்ளம் உள்ளதை அறிந்து அவருடன் கூட நடந்தாள் ரேகா. தனது வண்டியில் ரேகாவை ஏற்றிய சரணின் தந்தையார் ரேகாவின் வீடு நோக்கி புறப்பட்டார். ஒரே நாளில் வாழ்க்கையை தொலைத்துவிட்ட கவலையை விடவும் ஒரு கொடூர குடிகாரனிடமிருந்து தப்பித்து விட்டேன் என்ற எண்ணமே ரேகாவின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.